ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த त्रय्यन्तसारमणवद्यगुणम्बुदाग्र्यम् நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமஸ்ஸபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசை அப்படின்னு எடுத்துட்டாக்கா ஸ்லோகம் நம்பர் நூற்றி பத்தொன்பது மற்றும் நூற்றி இருபதுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். சமர்ப்பண பத்ததி அப்படிங்கிற கிரமத்துல பார்த்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் பத்தொன்பது மற்றும் இருபது. ஸோ இன்றைய தினத்தோட இந்த சமர்ப்பண பத்ததி சொல்லக்கூடிய நான்காவது பத்ததியானது முடிவடைய போறது. இதற்கு அடுத்த வகுப்புல இருந்து நம்ம இதற்கு அடுத்த ஐந்தாவது பத்ததியாக இருக்கக்கூடிய பிரதிப்பிரஸ்தான பத்ததி சொல்லக்கூடிய அந்த பத்ததியிலிருந்து ஸ்லோகங்களை சந்தரூபமாகவும் அதனுடைய சனிக்கிழமை தோறும் அதனுடைய அர்த்தங்களையும் நாம பார்த்துன்னு போக போறோம். இப்போ இன்றைய தினம் சமர்ப்பண பத்ததியினுடைய ஸ்லோக நம்பர் பத்தொன்பது இருபது சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் பார்க்க இருக்கோம். சென்ற வகுப்புல நம்ம பார்த்த அந்த ஸ்லோகம் என்ன? ஸ்லோகம் நம்பர் நூற்றி பதினெட்டு. என்ன ஸ்லோகம் அது? அனன்யராஜன்ய நிதேச நிஷ்டாம் சகார பிருத்வீம் சதுரர்ணவாந்தாம் பிராதுர்யாசோஹோ பரதஸ்ததாஸ்துவாம் மூர்த்னாவகன் மூர்த்திமதீம் இவாக்ஞாம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதாவது பாதுகை அப்படிங்கிற துணையுடன் பரதன் என்ன பண்ணா, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் யாருக்கும் பயப்படாம, அதாவது அச்சமே கொள்ளாமல், நீதி நெறி தவறாமல் ராமராஜ்யம் அப்படிங்கிற விஷயத்தை அவன் அமைத்தான் அப்படிங்கிற மாதிரியான நம்ம கடைசியா பார்த்த அந்த நூற்றி பதினெட்டாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? அனன்யராஜன்ய நிதேச நிஷ்டாம் சகார பிருத்வீம் சதுரர்ணவாந்தாம் பிராதுர்யாசோஹோ பரதஸ்ததாத்வாம் மூர்த்னாவகன் மூர்த்திமதீம் இவாக்ஞாம் அப்படிங்கிற ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்? ராம ராமரே ஆட்சி புரிஞ்சா எந்த மாதிரி இருக்குமோ அதே போல ராமனுடைய அந்த பாதுகைகளை கொண்டு ஆட்சி புரிந்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருந்தது. அப்பேற்பட்ட ஆட்சியில எந்தவித இடையூறுகளும் ஏற்படலையாம். அதே மாதிரி யாருக்கும் லவதேசம் கூட அச்சம் பயம் அப்படிங்கிறது இல்லாம நிம்மதியா இருந்தாலாம். அப்பேற்பட்ட ஒரு ராஜ்யத்தை அவன் உன் மூலமாக அமைத்தான் அப்படிங்கிற மாதிரி பாதுகாதேவி வசத்தியா கொண்டாடுறாரு. அதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது நூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். பாருங்க, ஸ்லோக நம்பர் நூற்றி பத்தொன்பது. யத் பிராத்ரே பரதாய ரங்கபதினா ராமத்வ மாதஸ்துஷா நித்யோபாஸ்ய நிஜாங்கிரி நிஷ்கிரயதயா நிச்சித்ய விஸ்ராணிதம் யோகக்ஷேமவகம் சமஸ்த ஜகதாம் யத்கீயதே யோகிபிஹி பாதத்ராணமிதம் மிதம் பச்சகதாம் அன்னாய மேனினுதாம். யத் பிராத்ரே பரதாய ரங்கபதினா ராமத்வ மாதஸ்துஷா நித்யோபாஸ்ய நிஜாங்கிரி நிஷ்கிரயதயா நிச்சித்ய விஸ்ராணிதம் யோகக்ஷேமவகம் சமஸ்த ஜகதாம் யத்கீயதே யோகிபிஹி பாதத்ராணமிதம் மிதம் பச்சகதாம் அன்னாய மேனென்னுதாம் அப்படிங்கிறது தொடர் வரிசையில நூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம். இந்த சமர்ப்பண பத்ததி அப்படின்னு எடுத்தோம்னாக்க அதனுடைய பத்தொன்பதாவது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்னவாக இருந்துருக்கு பாருங்கோ. இப்போ சாட்சாத் ரங்கநாதன் இல்லையா, அங்க ஸ்ரீரங்கத்துல வீற்றிருக்கக்கூடிய ரங்கநாதனே தான் ராமனா அவதாரம் பண்ணி தன்னுடைய திருவடிகள் இருக்கு இல்லையா, தன்னுடைய திருவடிகளுக்கு பதிலாக அதை விட உயர்ந்த தன்னுடைய அந்த பாதுகைகளை என்ன பண்றான், தன்னுடைய தம்பியான பரதனிடத்துல கொடுக்கிறான். ராமர் திரும்ப அந்த அயோத்தியாவுக்கு வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுறது இல்லையா. அவர் யாரு? திருடவிரதா. திருடவிரதகான்னு என்ன? மேற்கொண்ட விரதத்திலிருந்து துளி கூட பின்வாங்காத ஒரு தன்மையுடையவர். அது ஒரு உசத்தியான குணம். ராமர் எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது நம்ம அந்த ராமாயணம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்துல வால்மீகி பகவான் நாரதர்கிட்ட கேட்பார் இல்லையா, அப்போ குணவான், வீரியவான் அப்படிங்கிற மாதிரி நிறைய குணங்கள், குவாலிட்டி சொல்லிட்டே அடிக்கிட்டே போவார்ல. அதுல திருடவிரதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குவாலிட்டியும் இருக்கு. அப்படின்னா என்ன? மேற்கொண்ட தவத்திலிருந்து விலகாதவர்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ராமர் வனவாசம் வந்திருக்கார். அவரை திரும்பவும் ராஜ்யத்துக்கே வந்துரும்படி பரதன் அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சாத குறையா கேட்கிறான். அதுக்கு ராமர் மறுத்துறார் இல்லையா? அப்ப என்ன பண்றாரு அவர் அப்படின்னாக்கா, தன்னுடைய திருவடிகளுக்கு பதிலாக அதை விட உயர்ந்ததான தன்னுடைய பாதுகைகளை தன்னுடைய பரதன் கிட்ட கொடுக்கிறாராம். அது மட்டும் இல்ல, அந்த பாதுகையை எப்பவுமே உபாசிக்கும்படி சொல்றார். அந்த பாதுகைகள் என்ன பண்ண போறது தெரியுமா? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், யோகக்ஷேமம் அப்படிங்கிற வார்த்தையை இதற்கு முன்னாடி நம்ம நிறைய பயன்படுத்திருக்கோம். யோகம் க்ஷேமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பாதுகையுடைய தன்மையே யோகம்னா நம்மிடம் உள்ளதை அப்படியே பாதுகாக்கும், காப்பாத்தும். க்ஷேமம்னா என்ன? இல்லாததை கொடுக்கும் அப்படிங்கிறது நமக்கு பெரியவா நமக்கு நல்லா திருடமா சொல்லி கொடுத்த ஒரு பாடம். பாதுகைகள் என்ன பண்ணும்? யோகக்ஷேமம், இருக்கிறத காப்பாத்தும், இல்லாதத கொடுக்கும். அப்பேற்பட்ட தன்மை உடையது அப்படிங்கிறது பெரியவா நமக்கு நிறைய தடவை எடுத்து சொல்லியிருக்கா. அப்பேற்பட்ட பாதுகையானது என்னுடைய அற்பத்தன்மையை நீக்க வேண்டும் சொல்றார் சுவாமி தேசிகன். என்னுடைய அற்பத்தன்மையை நீக்க வேண்டும். ஏன்னா நம்மளுடைய அற்பத்தன்மை என்ன அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. நம்மளுடைய அற்பத்தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நாம் நாமளே அறிஞ்சிக்க மாட்டோம். ஆனா பாதுகைகள் அறிஞ்சுன்னு இருக்கும், அவற்றை நீக்கவும் செய்யும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். யோகக்ஷேமன்ற பதம் இருக்கு பாருங்க இந்த ஸ்லோகத்துல. யோகக்ஷேமம்னா என்ன? பாதுகையில் உள்ளதை காப்பாற்றும், இல்லாதவற்றை அழிக்கும். அப்பேற்பட்ட தன்மை உண்டு. அப்பேற்பட்ட பாதுகைகள் என்ன பண்ண போகுதுனாக்கா, என்னுடைய அற்பத்தன்மையை நானே எனக்கே தெரியாம இருக்கக்கூடிய என்னுடைய அற்பத்தன்மையை அந்த பாதுகைகள் அறிஞ்சு என்ன பண்ணுனாக்கா அவற்றை நீக்கி விடுவாள் அப்படிங்கிற மாதிரி சுவாமி இங்க செதிக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, ரங்கநாதனே தான் சாட்சாத் ராமனாக அவதரிக்கிறார். தன்னுடைய திருவடிகளை திருவடிகளுக்கு பதிலாக பாதுகைகளை பரதனிடத்துல ஒப்படைக்கிறார்.
எப்பவுமே அதை உபாசிச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக பரதனிடத்துல அந்த பாதுகைகளை கொடுக்கிறார். அந்த பாதுகைகள் எப்பேற்பட்ட தன்மை உடையது? யோகக்ஷேமம், உள்ளதை காப்பாற்றும், இல்லாதவற்றை கொடுக்கும். அப்பேற்பட்டவள் அந்த பாதுகைகள்னு பெரியவாள்லாம் வசதியா கொண்டாடுறா. எத்கீயதே யோகிபிகி இல்லையா? அது எங்க? சமஸ்த ஜெகதாம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் அது பொருந்தும். யாருக்கு அது அப்ளை ஆகும்னு கேட்பா இல்லையா? அடுத்து நெக்ஸ்ட் யோகக்ஷேமது யாருக்கு சுவாமி? சமஸ்த ஜெகதாம் அப்படிங்கிறத எத்கீயதே யோகிபிகி. இவ்வளோ யோகிகள்லாம் முனிவர்கள்லாம் வசத்தியா கொண்டாடின்னு இருக்கா, துதிபாடின்னு இருக்கா உன்னை பத்தி. அப்பேற்பட்ட நீ என்னுடைய குறைகள் இருக்கு இல்லையா, அற்பத்தன்மைகள் நிறைய இருக்கு என்கிட்ட. என்கிட்ட என்ன அற்பத்தன்மைகள் இருக்குன்னு எனக்கே தெரியாது. அப்பேற்பட்ட அற்பத்தன்மைகளை நீ தான் நீக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. யத் பிராத்ரே பரதாய ரங்கபதினா ராமத்வ மாதஸ்துஷா. ரங்கபதி இருக்காரே ஸ்ரீரங்கநாதன் எம்பெருமான், அவர் தான் ராமாவதாரத்துல ராமன அவதரி அவதாரம் பண்றார். எது அப்படின்னா எந்த ஒரு பாதுகையானது ராமத்துவம், அந்த ராமன் அப்படிங்கிற இருக்கையை ஆதஸ்துஷா அடைந்திருக்கக்கூடிய ரங்கபதினா ரங்கநாதனாலே பிராத்ரே யாரு தம்பியாக இருக்கக்கூடிய பரதாய, அந்த பரதன் பொருட்டு நித்திய எப்போதும் உபாசிய, உபாசினாக்கா தியானித்துக்கூடிய ஒரு தன்மையாக உடைய தம்முடைய அங்கிரி திருவடிகளுக்கு நிஷ்கிரயதையா, அதற்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவ் அர்த்தம். நிஷ்கிரயதைன்னு அர்த்தம் ஆல்டர்னேட்டிவ். அப்படி அந்த தம்முடைய திருவடிகளுக்கு பதிலாக என்ன பண்றாருனாக்கா விஸ்ராணிதம் கொடுக்கப்பட்டதோ எது அந்த யா எந்த ஒரு பாதுகையானது யோகிபிகி யோகிகள்லாம் இருக்கா இல்லையா, அவளை என்ன பண்றா அந்த மாதிரி கொண்டாடுறா, தியானம் பண்றா. எதற்காக தெரியுமா? சமஸ்த ஜெகதாம் எல்லா லோகங்களுடைய யோக அப்படின்னாக்கா இல்லாததை கொடுக்கக்கூடியது, க்ஷேமம் இருக்கிறதை காப்பாற்றுறது, இப்படியான ஒரு தன்மையுடைய இந்த பாதுகைகளை என்ன பண்றாவா தெரியுமா? கீயதே இப்படி கொண்டாடி வசத்தியா துதிபாடின்னு இருக்கா. இந்த அப்பேற்பட்ட பாதத்ராணம் அப்படின்னா என்னது? இந்த பாதத்தை காப்பாற்றக்கூடியது எது? பாதுகையானது. மே என்னுடைய மிதம் பச்ச, மிதம்னா மிதம் பச்சான யாரு? தரித்திரன் இல்லையா? மிதம் பச்சான அர்த்தம் தரித்திரன் அர்த்தம், இல்லாதவன் அர்த்தம். கதாம் என்னுடைய வார்த்தையை அண்ணாய உடனே என்ன பண்ணக்கூடியது? நின்னுதாம் போக்கடிக்க வேண்டும். என்னுடைய அந்த அற்பத்தன்மையை நீ போக்கடிக்க வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றார். நம்முடைய அற்பமான தன்மைகள் என்ன அப்படிங்கிறது நமக்கே தெரியாது, நம்ம நம்ம அதை அறிஞ்சிக்கவும் மாட்டோம். அவற்றை எல்லாமே இந்த பாதுகைகள்லாம் அறிஞ்சுண்டு அவற்றை நீக்கியும் விடுகிறாளாம். யாரெல்லாம் பாதுகாதேவிய கொண்டாடுறாளோ அவளுக்கு என்ன நிலை அப்படின்னாக்கா, அவளுடைய அற்பத்தன்மை அவளுக்கே தெரியாத சமயத்துல பாதுகாதேவியானவர் அதை அறிந்து அதை போக்கக்கூடியவள் அப்படிங்கிற மாதிரி இந்த நூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. யத் பிராத்ரே பரதாய ரங்கபதினா ராமத்வ மாதஸ்துஷா நித்யோபாஸ்ய நிஜாங்கிர நிஷ்க்ரயதயா நிச்சித்ய விஸ்ராணிதம் யோகக்ஷேமவகம் சமஸ்த ஜகதாம் யத்கீயதே யோகிபிஹி பாதத்ராணமிதம் மிதம் பச்சகதா மன்னாய மே நின்னுதாம் அப்படிங்கிறது நூற்றி பத்தொன்பதாவது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது பாதுகா சகஸ்ரம் அப்படிங்கிற தொடர் வரிசையில நூற்றி இருபதாவது ஸ்லோகம். அதே மாதிரி சமர்ப்பண பத்ததி அதனுடைய கடைசி ஸ்லோகம் இருபதாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? பரதஸ்யேவ மமாபி பிரசமித விஸ்வாபவாத துர்ஜாதா சேஷேவ சிரசி நித்யம் விகரது ரகுவீர பாதுகே பவதி. பரதஸ்யேவ மமாபி பிரசமித விஸ்வாபவாத துர்ஜாதா சேஷேவ சிரசி நித்யம் விகரது ரகுவீர பாதுகே பவதி அப்படிங்கிறது தொடர் வரிசையில நூற்றி இருபதாவது ஸ்லோகம். சமர்ப்பண பத்ததினுடைய இருபதாவது ஸ்லோகம், அதாவது கடைசி ஸ்லோகம். இதோட சமர்ப்பண பத்ததி அப்படிங்கிறது முடிகிறது. இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ வீர வீரியவான் யாரு? ராமஹா. வீரியவான்ற பதத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. வீரன் அர்த்தம். எப்பேற்பட்ட வீரன்? எதிரிகளை போர்க்களத்துல போய் வாள் கொண்டு சண்டை போடுறது வீரமா அப்படின்னா அதுவும் ஒரு வீரம் தான். இன்னொரு வீரியவான்ற குணம் இருக்கு. என்ன வீரியவான்னாக்கா புலன்களை அடக்கக்கூடியவன் அர்த்தம், இந்திரியங்களை கட்டுப்படுத்த தெரிந்தவன் அர்த்தம். அப்படி வீரனாக இருக்கக்கூடிய ராமபிரான், அந்த ராமபிரானுடைய பாதுகையே இப்போ ராமனை காட்டுக்கு போனோம் அப்படிங்கிறது கைகேயினுடைய ஒரு வரம் வாங்கினான் அப்படின்னு பார்த்தோம். அப்படி கைகேயி ராமபிரான காட்டுக்கு அனுப்பிட்டு தன்னுடைய பரதனை ஆட்சி அமைக்கும்படி ஆசைப்பட்டால் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழி இருக்கு இல்லையா? அந்த பழி சொல்லானது பரதன் மீது வந்து விழும். அப்படி அந்த பழிய, அந்த அபவாதங்களை பரதன் மீது விழாம அந்த ராமனானவன் என்ன பண்ணானாக்கா அந்த பரதனை பாதுகாத்தானா. எப்படி தெரியுமா?
எப்போ ராமபிரானுடைய திருவடியானது, திருவடியில இருக்கக்கூடிய பாதுகைகளானது பரதனுடைய சிரசுல வைக்கப்பட்டதோ அப்பவே என்ன ஆச்சு தெரியுமா? அந்த பழிச்சொல் அப்படிங்கிறது பரதனிடமிருந்து விலகியது. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது உன்னுடைய அந்த பாதுகைகள் அப்படிங்கிறது. எம்பெருமானுடைய திருப்பாதுகைகள் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட வசதியானதுனாக்கா, கைகேயின் மூலமாக பரதனுக்கு ஒரு பழிச்சொல்லானது வந்துடும். அந்த பழிச்சொல் அப்படிங்கிறது போகணும். அதற்கு என்ன உபாயம் அப்படின்னாக்கா, எம்பெருமான் என்ன பண்றாருனாக்கா தன்னுடைய திருவடிகள்ல இருந்து அந்த பாதுகைகளை எடுத்து ராம் பரதனுடைய சிரசுல வைக்கிறார். அப்போ உன்னை தனது தலையில ஏத்துன்ற காரணத்தினால அப்பேற்பட்ட பாவம், அந்த அபவாதமானது விலகியது. அந்த அபவாதத்திலிருந்து ராமர் உன்னை உன் மூலமாக பரதனை காப்பாற்றினான் இல்லையா? அந்த மாதிரி நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எனது தலையில நீ எப்போதும் தங்கி நின்று என்னுடைய அபவாதங்களை நீ போக்க வேண்டுமா அப்படிங்கிற மாதிரி பிரார்த்திக்கிறார். அதாவது எப்படிப்பட்ட திருஷ்டி, பழி எல்லாத்தையும் நீக்கக்கூடிய வல்லமை பாதுகை இடத்துல உண்டு அப்படிங்கிற விஷயத்தை, அது அது என்ன சொல்ல வர்றாருனாக்கா, ஆச்சாரிய சம்பந்தத்தை மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிட்டே இருக்கார். எம்பெருமான் நமக்காக கொடுக்கப்பட்டவர் தான் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரிய சம்பந்தத்தினால நமக்கு என்ன ஏற்படும்னாக்கா, எப்பேற்பட்ட திருஷ்டியும் போயிடுமா, நமக்கு இருக்கக்கூடிய பழிகள் எல்லாமே போயிடுமா. அப்படி எல்லாத்தையும் நீக்கக்கூடிய அந்த தன்மை எப்படி பாதுகையிடம் உண்டு அப்படின்னு காண்பிச்சு கொடுக்கிறாருனாக்கா, ஆச்சாரியனிடத்திலும் உண்டு அப்படிங்கிறத நாம திருடமா புரிஞ்சுக்கணும். அதுதான் இதனுடைய தாத்பரியம். பரதஸ்யேவ மமாபி பிரசமித விஸ்வ அபவாத துர்ஜாதா சேஷேவ சிரசி நித்யம். இப்போ அதே மாதிரி எப்படி நீ வந்து பரதனுடைய அந்த பழிச்சொல் அப்படிங்கிறது உன்னுடைய அந்த ஸ்பர்ஷமானது பட்டு எல்லா அபவாதங்களும் நீங்கியதோ, அத போல நித்தியம் எப்பவுமே என்னுடைய தலையிலும் நீ என்ன பண்ண, தங்கி நின்னு என்னுடைய அபவாதங்கள் எல்லாத்தையும் நீ என்ன பண்ணும், விகரது போக்கடிக்க வேண்டும். ஏ ரகுவீர பாதுகையே, ராமபிரானுடைய பாதுகையே, பவதி நீ இருக்க இல்லையா, என்ன பண்ற, பரதஸ்யேவ எப்படி பரதாழ்வானுக்கு நீ என்ன பண்ணையோ அத போல பரதருக்கு இருந்தது போல மமாபி எனக்கும் பிரசமித, பிரசமித்தனாக்கா போக்கடிக்கப்படக்கூடிய, எல்லா பழிகளையும் போக்கடிக்கக்கூடிய விஸ்வ, விஸ்வனா இந்த உலகம்னு அர்த்தம். இந்த உலகத்தினுடைய அபவாத, இந்த உலகத்துல நான் எவ்வளோ விதமான அபவாதங்கள் பண்ணியிருப்பேன் இல்லையா, அப்படி என்னுடைய அபவாதங்களாக இருக்கக்கூடிய அது எல்லாத்தையுமே துர்ஜாதா, இந்த கெட்ட பிறப்பை உடையவளாக கொண்டு மம என்னுடைய சிரசி தலையிலே என்ன பண்ணணும்னாக்கா சேஷேவ அப்படியே பரிவட்டம் போல, சேஷேவன்னு என்ன அர்த்தம்? பரிவட்டம் போல, நித்தியம், நித்தியம்னா எப்பவுமே ஒரு கணம் கூட பிரியாம, விகரது விளையாட வேண்டும், அதாவது இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அதனால ஆச்சாரியன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவர்னாக்கா நம்முடைய பாவங்கள் பழிகள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய தன்மையை உடையவர். அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளாம் அற்பன். அப்படி அற்பத்தன்மை சுவாமி தேசிகனே தன்னை சாதிச்சுக்கிறார் அந்த மாதிரி. அப்பெல்லாம் நாமெல்லாம் எப்படின்னு பாருங்க இல்லையா? அற்பனாக இருக்கக்கூடிய எனக்கு சிரசி என்னுடைய தலை தலையில எப்பவும் பரிவட்டம் போல இருந்துண்டு என்னுடைய அந்த பாவங்களையும் பழிகளையும் எப்பவுமே நீ நீக்க வேண்டும். அப்பேற்பட்ட வசத்தியான குணம் உன்னிடம் உண்டு அப்படிங்கிறதுனாலதான் யோகிபிகி எல்லாம் என்ன பண்றா அப்படின்னாக்கா யத்கீயதே யோகிபிகி, முன்னோர்கள் அப்படி வசத்தியா கொண்டாடின்னு இருக்கா. அப்பேற்பட்ட பிரபாவம் உடையவள் நீ அப்படிங்கிறதாக இந்த நூற்றி இருபதாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. பரதஸ்யேவ மமாபி பிரசமித விஸ்வாபவாத துர்ஜாதா சேஷேவ சிரசி நித்யம் விகரது ரகுவீர பாதுகே பவதி. இப்படியாக இந்த சமர்ப்பண பத்ததின்ல இந்த பாதுகைகளை ராமபிரான் பரதனிடத்துல ஒப்படைக்கக்கூடிய அந்த வசத்தியான நிகழ்வை தான் இந்த சமர்ப்பண பத்ததி அப்படிங்கிற பத்ததி மூலமாக நமக்கு அழகா காண்பிச்சு கொடுத்துன்னு வந்தார். இப்படியாக அடுத்த பத்ததியில அந்த பாதுகைகள் எப்படி சிம்மாசனத்துல எழுந்தருள பண்ணி அந்த பாதுகைகளுக்கு வசத்தியான பிரதிப்பிரஸ்தான பத்ததி அப்படி அப்படிங்கிற அந்த பத்ததி மூலமாக அந்த பாதுகைகளை அந்த அரியாசனத்துல அமர்த்தி, பிரஸ்தானம் அப்படின்னாக்கா புறப்பட்டு செல்றதுன்னு அர்த்தம். இந்த பிரஸ்தாபனம் பண்றதுன்னா என்ன அர்த்தம்? மீண்டும் வருதல் ஆகும். இங்க பாதுகை மீண்டும் அயோத்திக்கு வரப்போறது. முதல்ல பிரஸ்தானம்னா புறப்பட்டு செல்லுதல், பிரதிப்பிரஸ்தானம் அப்படின்னாக்கா திரும்ப மீண்டும் வருதல். அதே மாதிரி இங்க இந்த பாதுகை மீண்டும் அயோத்திக்கு வந்தது கூற போற இந்த ஐந்தாவது பத்ததி பிரதிப்பிரஸ்தான பத்ததி அப்படிங்கிற பத்ததியை அடுத்த வரக்கூடிய, அதாவது இன்றையோட இந்த மாதம் முடிஞ்சு போச்சு இல்லையா?
ஸோ டிசம்பர் மாதம் இந்த பிரதிப்பிரஸ்தான பத்ததிலிருந்து ஒரு பத்து ஸ்லோகங்களை எடுத்துட்டு நூற்றி இருபத்தி ஒண்ணுல இருந்து நூற்றி முப்பது அப்படிங்கிற ஸ்லோகங்களை எடுத்துட்டு கிரமமா அதனுடைய சந்தையை நம்ம என்ன பண்ணுவோம், செவ்வாய் வியாழந்தோறும் சொல்லிட்டே போவோம். சனிக்கிழமை ஒரு ஒரு மூணு ஸ்லோகமா எடுத்துட்டு அதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிட்டே இருப்போம். அதனால இன்றைய தினத்திற்கான ரெண்டு ஸ்லோகங்கள் அடுத்து இது இது வரைக்கும் ஏதாவது கால பர்யந்தம் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டதோ அதெல்லாம் உட்கார்ந்து பாராயணம் பண்ணுங்கோ, அதான் ரொம்ப முக்கியம். கத்துண்ட ஸ்லோகங்களை நன்னா திருடப்படுத்தணும். இப்போ நூற்றி இருபது ஸ்லோகங்கள் நமக்கு நன்னா நம்மளால சொல்ல முடியும் ஸ்பஷ்டமா. நிறைய பேரால பார்க்காம சொல்ற அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணிட்டோம். அதனுடைய அர்த்தமும் நமக்கு இப்ப தெரியறது, அதான் ரொம்ப முக்கியம். ஸ்லோகம் படிக்கிறதுனா சம்ஸ்கிருத ஸ்லோகங்களை அர்த்தத்தோட வாசிச்சுட்டே போனா, அனுபவிச்சுட்டே போனா அது ஒரு சுகமா இருக்கும். அந்த மாதிரி ஸோ நூற்றி இருபது ஸ்லோகங்கள் முடிச்சிருக்கு, அதெல்லாம் தக்க வைக்கணும். அதனால தொடர்ந்து எப்பெல்லாம் அவகாசம் கிடைக்கிறதோ அதை பாராயணம் பண்ணிட்டே வாங்கும். அப்படியே கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதா.
धन्यवादः।
धन्यवादः स्वामी, धन्यवादः स्वामी।
धन्योऽस्मि स्वामी। धन्योऽस्मि।
धन्यवादः स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्योऽस्मि स्वामी।